கோவையில் வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக வந்த நாம் தமிழர் கட்சியினரின் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டன. விவரங்களோடு செய்தியாளர் குருசாமி இணைகிறார். குருசாமி, விவரங்கள்.
நந்தா, நாம் தமிழர் கட்சியின் கோவை வேட்பாளர் கலாமணி இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக தனது ஆதரவாளர்களுடன் வாகனங்களில் கிளம்பினார். சுமார் 50க்கும் மேற்பட்ட வாகனங்களில் அவிநாசி சாலை காளப்பட்டி பகுதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கிளம்பிய வேட்பாளரை காளப்பட்டி அருகே காவல்துறையினர் மற்றும் தேர்தல் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினார்கள். ஒரே நேரத்தில் 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கட்சி கொடி கட்டி செல்வதற்கு அனுமதி இல்லை, இதற்கு முறையான அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வாகனங்கள் ஒரே நேரத்தில் மொத்தமாக வாகனங்கள் அனைத்தும் செல்லாமல் 5-5 வாகனங்களாக செல்லுமாறு காவல்துறை அறிவுறுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு 15 நிமிடத்துக்கு மேலாக காவல்துறையினர் நடைபெற்ற வாக்குவாதம் நிறைவு பெற்று தற்பொழுது வாகனங்கள் கிளம்பி இருக்கிறது. 5-5 வாகனங்களாக தற்பொழுது வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக வாகனங்கள் கிளம்பி இருக்கின்றன. இந்த போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் சிறிது நேரம் ஒரு பரபரப்பான சூழல் நிலவியது. நந்தா.
நன்றி குருசாமி, விரிவான விவரங்களுக்கு. வேலூர் தொகுதியில் மீண்டும் களம் காணும் திமுக வேட்பாளர் கதிரானந்த் மனு தாக்கல் செய்தார். வேலூரில் உள்ள திமுக அலுவலகத்திலிருந்து ஆட்சியர் அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக வந்த அவர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது கதிரானந்தின் தந்தையும் அமைச்சருமான துரைமுருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கதிர் ஆனந்திற்கு மாற்று வேட்பாளராக அவரது மனைவி சங்கீதா மனு தாக்கல் செய்தார்.
அரசியலமைப்பு சட்டம் 84 பிரிவின்படி DM Kathir Anand என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்காக வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்.